ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து இருபது நுவரெலியா வந்து வீர சீதாராமர் கோயிலுக்கு தான். நாங்கள் வந்த டைமில் அதிகமான மக்களை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறதால ஆலயத்தை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறது கஷ்டமாக இருக்குது. இராமாயணத்தில் குறிப்பிடுகிறவாறு சீதா தேவி வாழ்ந்த அசோகவனம் இந்த இடம் தான். ஆஞ்சநேயருடைய காலடி தடம் இங்கே இருக்குது. அந்த இடத்துலயே சிறியதாக கோயில் கட்டி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறது இப்போ அதுதான். அது மட்டும் இல்லாமல் மரங்களும் நீர்வீழ்ச்சிகளும் அதிகமாக காணப்படுது. இந்த பகுதி குளிர் நிறைஞ்ச பகுதியாக இருக்கிறதால அதிகமான மக்கள் இங்கே வருவாங்க. நீர்வீழ்ச்சியில் இந்த வார நீர்ன்றதால ஃபுல்லாக குளிராக தான் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வர முடிஞ்சால் கட்டாயம் வந்து இந்த ஆலயத்தை வந்து பாருங்கள். வீடியோ மட்டும் பார்க்குறத விடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படின்னு சொன்னால் தான் வீடியோ போடுறது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. கட்டுமான வேலை நடக்கிறதால இந்த ஆலயத்தை ஃபுல்லாக பார்க்க முடியல. இன்னொரு தடவை வரும்போது இந்த ஆலயத்தை ஃபுல்லாக பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.